ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். பங்குனி மாதத்து வெயில் பட்டையை கிளப்புது. இந்த வெயில் வந்து கறிவடகம் போடுறதுக்கு, அதாவது எந்த வடகம் போடுறதுக்கும் அருமையான வெயில் இது. நாம் இன்றைக்கி கறிவடகம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கறிவடகம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது 1.5 கிலோ சின்ன வெங்காயம், அதாவது ஒரு படி இருக்கணும், பெரிய படிக்கு ஒரு படி இருக்கணும். அந்த 1.5 கிலோ சின்ன வெங்காயத்தை நாம் தோலை உரிச்சிட்டு அளந்தோன்னா அது வந்து பெரிய படிக்கு ஒரு படி இருக்கணும். இது நான் நைட்டே உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் அடிக்குங்கிறதுனால ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சேன். அதனால் இது வந்து 2 டப்பாவில் இருக்குது. இது வந்து ஒரு படி சின்ன வெங்காயம். இதை உரித்து இதை சின்னது சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக நான் நறுக்கிக்கிட்டேன். சில இதை வந்து என்னால் நறுக்க முடியலன்னு சாப்பர்லேயும் போட்டிருக்கேன். சாப்பர்லேயும் போட்டு எடுத்துக்கலாம், நம்ம நறுக்கியும் எடுத்துக்கலாம். சின்னது சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு 100 கிராம் வெள்ளைப்பூடு, அதையும் இந்த மாதிரி சாப்பரில் போட்டு எடுத்திருக்கேன். அதையும் உரித்து நறுக்கி வச்சுக்கணும். இதுக்கு ஒரு 30 வரமிளகாய் தேவைப்படும். அந்த 30 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்தம்பருப்பு 1/4 கிலோ, அதாவது பெரிய படிக்கு ஒரு படி உரித்த சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதுக்கு தேவையான உளுந்தம்பருப்பு 1/4 கிலோ உளுந்தம்பருப்பு. அது நான் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ தான் நான் இது வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. இது வந்து ஜவ்வரிசி, வடகத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுனால ஜவ்வரிசி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஊற வச்சுருக்கேன், ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருக்கிறேன். வெந்நீரில் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 25 கிராம் சோம்பு, 25 கிராம் சின்ன சீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் கட் பண்ணணும், மாவு ஓடையில் இன்னும் தூளாக கட் பண்ணிக்குவேன். இந்த பொருட்கள் தான் தேவை. இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த உளுந்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு வடைக்கு அரைக்கிற மாதிரி கெட்டியாக அரைக்கணும். இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாயில் நான் வந்து இந்த ஒரு படி வெங்காயத்துக்கு ஒரு 30 மிளகாய் போட போகிறேன். இந்த மிளகாயெல்லாம் நல்லா காம்பை நறுக்கிக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மிளகாயையும் இந்த சோம்பு இந்த சீரகம் இது மூணையும் மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்கணும்.
இந்த மாதிரி மாவு கெட்டியாக தான் ஓடணும். இட்லி மாவுக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டக்கூடாது. இதில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து வடை மாவு மாதிரி ஆட்டணும். மாவு ஓடிக்கின்னு இருக்கையில் நாம் ஒரு பெரிய பேஷனில் இந்த வெங்காயத்தை சேர்த்து இந்த வெங்காயத்தையெல்லாம் நல்லா பிதிர்த்து விடலாம். அதாவது அது நல்லா லேசாக வர மாதிரி நல்லா பிதிர்த்து விட்டுடலாம். இல்லாட்டி கட்டி கட்டியாக கிடக்கும் அந்த வெங்காயத்தை. அதான் ஏன்னா நான் சில இதை அருவாமனையில் நறுக்கியிருக்கேன், சில இதை சாப்பரில் போட்டிருக்கேன் கொஞ்சத்தை. அதனால் எல்லாம் ஒன்றா வர மாதிரி நல்லா நம்ம வடையெல்லாம் சுடையில் எப்படி வெங்காயத்தை பிணைஞ்சு விடுவோம் அந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுறலாம். அதை இந்த மிளகாயையும் காம்பை வெட்டி அதையும் மிக்சியில் இப்போ தூள் பண்ணிக்கின்றலாம். ஜவ்வரிசி ஒரு 4-5 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் காலையில் தான் ஊற வைக்கிறீங்கன்னா அதை வெந்நீரில் ஊற வைக்கணும். அதாவது உளுந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வைப்போம். ஜவ்வரிசியை வெந்நீரில் ஊற வச்சா அந்த உளுந்து அரை மணி நேரம் ஊறி அதை அரை மணி நேரம் ஆட்டி நம்ம எல்லாம் சேர்க்குறதுக்கு அந்த ஜவ்வரிசி ஊறி வந்துடும். மாவு ஓடிக்கின்னு இருக்கையில் இந்த சோம்பு, சீரகம், மிளகாயெல்லாம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டேன். பெருங்காயம் சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கணம் எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சப்பொடி இந்த குட்டி ஸ்பூனில் 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து உப்பை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். உப்பில் வந்து எப்போவுமே வெலம் இருக்கும். அதை வறுத்து யூஸ் பண்ணுறது நல்லது. நான் வறுத்து யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் அதை வறுத்து அதையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு, பந்து மாதிரி திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பை போட்டுடணும். அதாவது 1/4 டம்ளர் உப்பு தான் சொன்னேன். நான் முதல்ல கொஞ்சம் போட்டுட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுட்டேன். அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகாய், சோம்பு, சீரகம், அந்த பொடியையும் அதில் சேர்த்து ஓட விட்டு அள்ளிக்கணும். இது கொஞ்சம் கலக்கோட்டி இந்த மாவை அள்ளிக்கின்றலாம். இந்த வெங்காயமெல்லாம் நல்லா பெசரி விட்டுருக்கேன். இந்த பாருங்கள் எப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்குன்னு. இப்போ இதில் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை போட்டுடுறேன். ஊற வச்ச ஜவ்வரிசியும் அதில் போட்டுறேன். இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கணும். ஏன்னா அப்புறம் தண்ணி விட்டு போயிடும். எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயம் போடுறேன். அந்த மஞ்சத்தூளையும் போடுறேன்.
மாவு இருந்தால் அரைச்சி அள்ளி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவையும் இதில் கொட்டி சாஃப்டாக பிசையணும், அழுத்தி பிசையக்கூடாது. பேஷனில் கொட்டிட்டேன். இதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ சேர்த்து பிசைகிறேன். எல்லாம் கலக்கிற மாதிரி பிசையணும். ரொம்ப டஃப்பாக பிசையக்கூடாது, மேலாக தான் பிசையணும், அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஆனால் எல்லாமே கலந்துடணும். நல்லா எல்லாம் உறவு சேர கலந்தாச்சு. இனி இதை மாடியில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வெள்ளை துணியிலையோ ஒரு கிஸ்தான் சாக்குலையோ விரித்து காய வைக்க வேண்டியது தான். மாடியில் இப்படி ஒரு பிளாஸ்டிக் சீட்டை விரிச்சுக்கணும், இல்லைன்னா ஒரு நைலான் சேலையை விரிச்சுக்கணும். அப்புறம் இந்த மாவில் கொஞ்சம் போல் எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி வைக்கணும். இது 3 நாள் காயணும். இப்போ இன்றைக்கி இதை கிள்ளி வச்சிட்றேன். ஒரு 4க்கு 2.5 அளவு உள்ள ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் நான் இதை கிள்ளி வச்சுருக்கேன். இடம் பத்தாதுன்னு நினச்சி கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வச்சுருக்கேன். கொஞ்சம் கலக்க கலக்க வச்சா சரியாக இருக்கும். இது 2-3 நாள் காயணும். இன்றைக்கி காயட்டும், சாயந்தரம் பார்க்கலாம். இப்போ மதியம் 2 மணி ஆகுது. வெயில் நல்லா சுல்லுன்னு போடுது. நான் இது எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன். இது இன்னும் மாவாக தான் இருக்குது. அதனால் இது ஒரு 4 மணி வரைக்கும் காயட்டும்.
இப்போ நிழற்சரிஞ்சிருச்சு. இனிமே கிடந்தா எறும்பு வந்துடும். அதனால் நான் மாடியிலேருந்து எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம திருப்பி பார்ப்போம். திருப்பாமல் அப்படியே நாளைக்கு வச்சாலும் வச்சுக்கலாம். திருப்பணுன்னா இது வந்து கையால் எடுத்தால் சில இது ஒட்டிக்குது, இந்த கொஞ்சம் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா? அதனால் இப்படி ஒரு தோசை திருப்பியை வச்சு இப்படி எடுத்தால் இந்த ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். திரும்ப நாளைக்கு வெயிலில் வைக்கலாம்.
நம்ம கையில் எடுத்தோம்னா கொஞ்சம் பிச்சுக்கிட்டு தான் வருது. ஆனால் அப்படி தோசை அரிப்பியில் எடுக்கிறப்ப நல்லா சரு சருன்னு நல்லா 4-5 ஒரே நேரத்தில் 5-6 எடுக்க முடியுது. நல்லா ஈஸியாக இருக்குது. இப்படியெல்லாம் எடுத்து திருப்பிக்கலாம். எல்லாத்தையும் அந்த துணியிலேருந்து எடுத்து இப்படி தட்டுகளில் வச்சுட்டேன். இது வந்து நைட்டு நம்ம வீட்டுக்குள்ளே ஃபேனில் இருக்கட்டும். காலையில் திரும்ப தூக்கி வெயிலில் வைக்கலாம். 3 நாள் காய வச்சுட்டேன். இந்த கறிவடகம் நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க, கடுக்குன்னு உடையுது.
எப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? நல்லா காஞ்சிருச்சு. நான் எடுத்துக்கிட்ட 1.5 கிலோ சின்ன வெங்காயம், 1/4 கிலோ உளுந்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் மிளகாய், ஜவ்வரிசி, சோம்பு, சீரகம், இது எல்லாத்துக்குமே சேர்த்து எனக்கு இவ்வளவு தான் கிடச்சிருக்கு. இது மொத்தமே பெரிய படிக்கு ஒரு படி அளவு தான் இருக்கும். இந்த வடகம் பொரிக்கிறப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு தீயை வந்து ஃபுல் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு தான் இந்த வடகத்தை போட்டு பொரித்து எடுக்கணும். சிம்மிலேயே இது வறுபட்டால் தான் வடகம் நல்லாயிருக்கும், இல்லாட்டி கருகி போயிடும். இந்த கறி வடகத்தில் கொஞ்சத்தை நாம் இப்போ வறுத்து பார்க்கலாம். இதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது வந்து இரும்பு கடாயோ அலுமினிய கடாயோ நான்ஸ்டிக் கடாயோ கிடையாது. இது மண், சுட்ட மண்ணுனால் செஞ்ச கடாய். இது இப்போ தான் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் தான் நான் இப்போ வறுக்க போகிறேன். இதில் வந்து எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ காஞ்சிருச்சு. தீயை வந்து நான் ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ இந்த வடகத்தை நாம் இந்த எண்ணெயில் போடலாம். இது மண் கடாய்ங்கிறதுனால நான் காற்று போல் லேசாக ஒரு அரிகரண்டி எடுத்திருக்கேன். ஏன்னா கனமாக இருந்தால் டம்முன்னு விழுந்தால் மண் சட்டி ஓட்டை விழுந்துடும். அதனால் தீ சிம்லேயே இருக்கட்டும். இந்த ஜவ்வரிசியெல்லாம் பொரிஞ்சு நல்லா அழகாக வருது பார்க்குறதுக்கு. வேகிறப்ப அப்படியே கம கமன்னு ஒரு வாடை, நல்ல வாடையாக வருது. நுரையெல்லாம் அடங்கி பேசாமல் கிடக்கு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். நான் வந்து எனக்கு இது போதும், அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது எண்ணெய் வடியட்டும். இது வந்து நம்ம சாம்பார் வைக்கிறப்போலாம் ஒரு 4 வடகத்தை வறுத்து அந்த சாம்பாரில் போட்டோம்னா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், வடகம் எவ்வளோ அழகாக நல்லா கோல்டு கலரில் இருக்குது.
நல்லா உடைச்சா பொறு பொறுன்னு உடையுது. சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே வீட்டில் செய்யுங்க.
இந்த கடுமையான வெயில் காலம்தான் வடகம் போடுறதுக்கு தோதான காலம். இந்த கறிவடகம் வந்து நமக்கு ரொம்ப லேட்டாகுங்கிறதுனால முதல் நாளே வெங்காயத்தை உரித்து வச்சுக்கின்றுங்க. மறுநாள் காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு மாவு அரைச்சி நம்ம 6 மணிக்கெல்லாம் மாடியில் போய் கிள்ளி வைக்க ஆரம்பித்தாதான் 7 மணிக்கு வேலை முடியும். இல்லாட்டி வெயிலில் நம்மளும் வதங்கி போயிடுவோம். இந்த ஆரோக்கியமாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி கறிவடகம் செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு நாம் சாப்பிட கொடுக்கலாம். மறந்துக்கிட்டு வர நம்ம பழக்க வழக்கங்களை ஒன்றொன்னா நம்ம பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்தலாம். இந்த கறிவடகத்தை நீங்கள் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.